இருபத்தொன்பது ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. பிட்காயின் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. பிட்காயின் டோஜி சந்திப்பில் காளைகள் பதினொன்று நான்கு நாற்பத்தொன்பது மூன்று மைனஸ் ஐ குறி, கரடிகள் பதினொன்று பூஜ்ஜியம் எண்பத்தாறு நான்கு மைனஸ் ஐ கவனி. இன்றைய பிட்காயின் திறப்பு விலை ஓபி பதினொன்று ஒன்று தொன்னூறு நான்கு ஆகவும் எம்எல்பி பதினொன்று மூன்று பதினைந்து ஏழு ஆகவும் உள்ளது. பிட்காயின் திறப்பு விலையை மீறினால் அது மையம் இரண்டு பாய்வோட் இரண்டு பதினொன்று இரண்டு நாற்பத்திரண்டு மூன்று மைனஸ் ஐ நோக்கி நகரக்கூடும். மேலும் வலு தொடர்ந்தால் மையம் ஒன்று பாய்வோட் ஒன்று பதினொன்று நான்கு நாற்பத்தொன்பது மூன்று மைனஸ் ஐ எட்டக்கூடும். இருப்பினும் கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் இரண்டும் கரடி சமிக்ஞைகளை பியரிஷ் காட்டுவதால் பிட்காயின் திறப்பு விலையை கீழிறங்கினால் ஒரு கிளாசிக் விற்பனை சமிக்ஞை உருவாகி சந்தையை பதினொன்று பூஜ்ஜியம் எண்பத்தாறு நான்கு மைனஸ் ஐ நோக்கி தள்ளக்கூடும். இன்று ஒரு டிஜேடிடி டிஜேடிடி டோஜி திசை நாள் அமைப்பு என்பதால் திறப்பு விலை நாளின் தீர்மானகரமான காரணியாக இருக்கும். தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.